Hey guys, welcome to Somi nursery. So நான் உங்களோட ஆரியா. லாஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு பெரிய பிளான்ட்டெல்லாம் காட்டியிருந்தேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்து சின்ன பிளான்ட் காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சோமி நர்சரி எங்கே இருக்குன்னு சொல்லிவிடுறேன். சோமி நர்சரி வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் காரிமங்கலம், காரிமங்கலத்துலேருந்து அகரம் வரணும். ஸோ அதுதான் நம்ம நர்சரியோட லொக்கேஷன். ஓகே, நம்ம இன்றைக்கான வெரைட்டியில் வந்து பார்க்குறது வந்து முதல்ல இந்த சப்போட்டா வெரைட்டி பார்க்கலாம். ஸோ சப்போட்டாலேயே நமக்கு வந்து கிரிக்கெட் பால் சப்போட்டா, காலிப்பதி சப்போட்டா, அப்புறம் வந்து பனானா சப்போட்டா, ரெட் சப்போட்டா, அந்த மாதிரி நிறைய சப்போட்டா இருக்குது. ஸோ இது வந்து காலிப்பதி. காலிப்பதி சப்போட்டா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி வரும். கிரிக்கெட் பால் வந்து ஒன் சிக்ஸ்டி வரும். ஸோ இதெல்லாமே வந்து நல்லா ஹைட்டாக இருக்கிற பிளான்ட்டு. உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக ஹைட்டாக நல்லா இருக்குது உங்களுக்கு பிளான்ட். இது இவ்வளோ ஹைட் வரும், கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் ஃபீட் வரும். ஸோ அடுத்து வந்து டேபிள் ஆரஞ்சு. இந்த டேபிள் ஆரஞ்செல்லாம் பாருங்கள். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோலேயே இருக்கும், சாரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் ஒரு லிங்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு வரும். ஸோ அதில் வந்து இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ இது வந்து டேபிள் ஆரஞ்சு உங்களுக்கு வந்து ஃப்ரூட்டோடய தரேன் இந்த வெரைட்டி. ஸோ இந்த வெரைட்டி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு வியட்நாம் மொசம்பி. உங்களுக்கு வந்து சாத்துக்குடியிலே வந்து வியட்நாம் வெரைட்டி இது. ஸோ இது என்ன ஸ்பெஷல்னால் இது வந்து நல்ல ஹீல்டு வந்து ஹை ஹீல்டாக கொடுக்கும். காய் நல்லா பெரிய பெரிய சைஸில் டேஸ்டியாக கொடுக்கும். ஸோ அப்புறம் வந்து இது ஒரு டூ ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. இந்த வெரைட்டி வந்து உங்களுக்கு லெமனு, தாய்ப்பட்டி லெமன், தாய்ப்பட்டி பாலாஜி மார்க்கெட் மூணு லெமனுமே இருக்குது. மூணு வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. அது இல்லாமல் ரெட் லெமனு, சீட்லெஸ் லெமன், அந்த மாதிரி அந்த லெமன் வெரைட்டி இருக்குது. ஸோ இதுவும் நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இந்த ஸ்வீட் லெமன் சொல்லுவாங்க, டேபிள் ஆரஞ்சுன்னு சொல்லலாம், சரி கும்குவாட் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க கரெக்டான பேருனா. அதுலேயும் வந்து உங்களுக்கு ஃப்ரூட்டோட இருக்கிற வெரைட்டி இதெல்லாம் தெரியுதா, ஃப்ரூட்டோட இருக்கும். ஸோ அடுத்த வெரைட்டி வந்து இங்கே ஆல் ஸ்பைஸு. ஸோ இந்த ஸ்பைஸ் எல்லாம் போட்டிங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அரைச்சி போட்ட மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். பட்டைனா பட்டை ஸ்மெல் மட்டும் வரும். ஆனால் இது வந்து இது உங்களுக்கு எல்லா ஸ்மெல்லுமே உங்களுக்கு வரும். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வரும். அப்புறம் வந்து என்ஏ செவன் காட்டு நெல்லி ஆம்லா சொல்லலாம். ஸோ அந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. நல்லா புஷ்ஷியாக நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. ஸோ இதுவும் நம்மக்கிட்ட வெரைட்டி இருக்குது. இது வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வரும் உங்களுக்கு. அடுத்து வந்து நாவல். ஸோ நாவல்லே வந்து ஒயிட் நாவல். உங்களுக்கு வந்து பழம் வந்து வெள்ளையாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிளாக் நாவல் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு டூ டுவெண்ட்டி வரும். அப்புறம் வந்து உங்களுக்கு பிளாக் நாவல். ஸோ இந்த பிளாக் நாவல் வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் வரும். இது பிளாக் நாவல்லே படோலே வெரைட்டி. உங்களுக்கு வந்து சைஸு கொஞ்சம் பெருசாக வரும், நார்மல் ஜம்மு நாவலோட பெருசாக வரும். அப்புறம் அந்த மாதுளை வெரைட்டி, மாதுளையே வந்து பகவா கணேஷ் அந்த ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இது நல்லா ஈல்டு கொடுக்குற வெரைட்டி, அதனால் இது அதிகமாக வச்சுருக்கோம். அடுத்து வந்து அத்தி. ஸோ அத்தியிலே வந்து இது பாருங்கள், உங்களுக்கு யானை காது அத்தின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட பெரிய செடி ஒன்று வச்சுருக்கேன், அங்கே அது காட்டு. இது பாருங்கள், அந்த அங்கே செடி தெரியுது வந்து பெரிய செடி, இந்த பக்கம் வந்து காட்டினா தான் தெரியும்.
ஸோ யானைக்காது வந்து இந்த மாதிரி பெருசாக வரும். பெருசாக மரம் வந்துச்சுன்னா அந்த சைடில் தண்டு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு செடி வர ஆரம்பி இது காய் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்து வந்து பப்ளி மாஸ் வெரைட்டி, இன்னொரு சீட்லெஸ் லெமன், சாரி இது வந்து சீட்லெஸ் லெமன் வெரைட்டி. ஸோ இந்த வெரைட்டியுமே இருக்குது. இந்த விதையை இது வந்து நல்லா இவ்வளோ பெருசு வரும், ஆனால் உள்ள விதையே இருக்காது, அந்த மாதிரி ஒரு வெரைட்டி. அப்புறம் வந்து வாட்டர் ஆப்பிள். ஸோ வாட்டர் ஆப்பிள்லேயே வந்து உங்களுக்கு க்ரீன் வெரைட்டி, க்ரீன் ஒயிட்டுன்னு சொல்லலாம். அப்புறம் இது வந்து வாட்டர் ஆப்பிளில் ரெட் வெரைட்டி. இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ அப்புறம் வந்து இது இது லெமன் வெரைட்டி. இது இது உங்களுக்கு மார்க்கெட் லெமன் வருது. ஸோ இந்த வெரைட்டியும் உங்களுக்கு லெமன் வெரைட்டி எல்லாம் பெருசாக வந்து ஒரு நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபாலேருந்து ஒரு நூற்றி முப்பது ரூபா இருக்கும் இருக்கும். அப்புறம் வந்து இது பிரியாணி இலை, பிரிஞ்சி லீஃப்னு சொல்லுவாங்க. பிரியா நம்ம பிரியாணி செய்யும்போது போடுற ஒரு வெரைட்டி இது. ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து அவக்காடோ. அவக்காடோயில் வந்து பட்டர் ஃப்ரூட்னு சொல்லலாம். அவக்காடோயிலே வந்து இது விதை செடி. அங்கே இருக்கிறது வந்து சீட்லெஸ்ஸு. உங்களுக்கு விதை செடி ஒரு இரநூறு வரும். இது வந்து சாரி சீட்லெஸ்ஸுங்கிற பாருங்கள், கிராஃப்ட் பண்ணது, கிராஃப்ட் பண்ண பிளான்ட்டு. இந்த கிராஃப்ட் பண்ண பிளான்ட் வந்து உங்களுக்கு சீக்கிரம் ஈல்டு கொடுத்துரும், நல்லா உங்களுக்கு ஈல்டு அதிகமாக கொடுக்கும். உங்களுக்கு இது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வரும். இது வந்து உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் அந்த அந்த ரேஞ்ச் சம்திங் வரும். அப்புறம் வந்து மல்பெரி. ஸோ இது வந்து பாகிஸ்தான் லாங் மல்பெரி, நல்லா க்ரீனிஷாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பின்ன பழுத்ததுக்கப்புறம் பிளாக்காக மாறிடும். ஸோ இது வந்து நல்லா டேஸ்டியாக சாப்பிட சூப்பராக இருக்கும். ஸோ அப்புறம் வந்து கொய்யாலே வந்து நம்மக்கிட்ட வந்து அர்க்கா கிரண், எல் ஃபார்ட்டி நைனு, லலித்து, அலகாபாத் சஃபேதா, அப்புறம் ஜப்பனீஸ் ரெட் கொய்யா, இந்த மாதிரி எல்லா கொய்யா வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது ஒன் ஆஃப் the கொய்யா வெரைட்டி. உங்களுக்கு கொய்யா வெரைட்டி எல்லாம் வந்து எண்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமான ரேட் வந்து டைமண்ட் கொய்யா, அது வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது ரூபா ரேஞ்சுக்கு வரும். அப்புறம் வந்து வியட்நாம் சூப்பர் அர்லி, அதிகமான பலாலி அதிகமாக மூவிங் ஆகிறது நம்ம நர்சரியில் இந்த வியட்நாம் சூப்பர் அர்லி வெரைட்டி தான். ஸோ இதெல்லாமே வந்து நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு, நல்லா பெரிய உங்களுக்கு நல்லா லஷ்ஷான பிளான்ட்டாக கொடுக்குறேன். ஸோ இது உங்களுக்கு வந்து ஒரு இரநூத்தி இருபது அந்த ரேஞ்சுக்கு வரும். அப்புறம் வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு, ஸ்டார் ஃப்ரூட்டு உங்களுக்கு நம்மக்கிட்ட ஹெல்த்தியான பிளான்ட்டு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டி இருக்குது. ஸோ ஸ்டார் ஃப்ரூட்லேயே வந்து ரெண்டு வெரைட்டி கொடுக்குறேன், இனிப்பு புளிப்பு ரெண்டு வெரைட்டி இருக்கும். ஸோ அடுத்து வந்து இதுவும் பலா வெரைட்டி தான். பலாலே வந்து நம்மக்கிட்ட வந்து ரெட் ஜாக்கு, கம்லெஸ்ஸு, அப்புறம் பிங்க்கு, அந்த மாதிரி எல்லா பன் ரொட்டி அந்த எல்லா வெரைட்டியும் இருக்குது. அப்புறம் வந்து இது அத்தி, அத்திலே வந்து நார்மல் அத்தி, உங்களுக்கு பூனே ரெட் அத்தின்னு சொல்லுவாங்க. இதுலேயே இப்போ இது இப்போ வந்துடும் உடனே உங்களுக்கு கிட்டத்தட்ட நியர்லி இப்போ பழம் வந்துடும், அந்த மாதிரி வெரைட்டி. அப்புறம் வந்து ஆப்பிள், ஆப்பிள்லேயே வந்து ஹெச்ஆர்எம்என் அண்ணா, அந்த மாதிரி ரெண்டு வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு இந்த ஆப்பிளெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு three fifty four hundred something வரும். இந்த ரெண்டு வெரைட்டியுமே ரே ரேட் வந்து சேம் தான். ஸோ ரெண்டுமே வந்து நம்ம ஏரியாவுக்கு வர வரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு டிகிரி வரைக்கும் வரும் ரெட் ஆப்பிள் நல்லா நான் சாப்பிட்ற மாதிரி. அப்புறம் வந்து இது காட்டு நெல்லிலே வந்து சிவப்பு காட்டு நெல்லி, இது வாடுற மாதிரி தெரியும், ஆனால் வாடி இருக்காது. இது இலை இலை இருக்கிறது அந்த மாதிரி டைப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த வெரைட்டி இருக்குது. இந்த வெரைட்டி ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். அப்புறம் வந்து வுட் ஆப்பிள், விளாம்பழம்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு பாருங்கள் பூவோடே இருக்குது.
ஸோ விளாம்பழத்துலேயே வந்து இனிப்பு வெரைட்டி இது நல்லா இனிப்பாக இருக்கும், நல்லா சாப்பிட வந்து நல்லா இது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்புறம் வந்து இந்த என்ன வெரைட்டி, பாரி ஒன் பாரி ஒன் சாத்துக்குடி உங்களுக்கு சாத்துக்குடி வெரைட்டி. இது வந்து நம்மகிட்ட ஹெல்த்தியான லஷ்ஷான பிளான்ட்டாக இருக்குது. இது நல்லா இனிப்பாக இருக்கும், நல்லா காய் வந்து இவ்வளோ பெரிய சைஸ் வரும், இனிப்பாக வரும். அப்புறம் வந்து பீட்ரூட் கொய்யா, கொய்யாலே வந்து பிளாக் கொய்யான்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச் அந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து அலகாபாத் சஃபேதா உங்களுக்கு அந்த சைஸில் இருக்குது, பெரிய கவரில் இருக்குது. அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த வெரைட்டி கமலா ஆரஞ்சு, கமலா ஆரஞ்செல்லாம் வந்து உங்களுக்கு எயிட் பை லெவன் வந்து பெரிய சைஸில் பெரிய சைஸ் கவரில் கொடு கொடுத்துருக்கேன். இந்த வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து உங்களுக்கு நல்லா ஈல்டு அதிகமாக கொடுக்கும், சீக்கிரம் வர ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு வருஷம் நீங்கள் வச்சிங்கனாலே ஒரு வருஷத்துலேயே வந்துடும். ஸோ அப்புறம் வந்து மா இந்த பக்கம் பிரெட் ஃப்ரூட் இருக்குது, கறிப்பழம்னு சொல்லுவாங்க, இந்த கறிப்பழம் வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல பிளான்ட்டு, நல்லா பெருசாக மரமாக மாறிடும். மரமாக மாறி இது உங்களுக்கு ஈல்டு கொடுக்க ஆரம்பிக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அர்க்காகிரண், அர்க்காகிரண் வெரைட்டி, அது அலகாபாத் சஃபேதா. இதுவுமே வந்து நல்ல ஈல்டு, காய் பெரிய பெரிய சைஸில் வரும். அப்புறம் மாங்காய் வெரைட்டியில் வந்து நமக்கு ஸ்டாண்டர்டாக வந்து எல்லா வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்கும். இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, அல்ஃபோன்சா, மல்லிகா, கேசரு, பெத்த ரசம், சின்ன ரசம், அப்புறம் அது இல்லாமல் நீலம், மல்கோவா, செந்தூரா, இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் இருக்குது. எல்லாமே வந்து நீங்கள் கேட்லாகில் செக் பண்ணிக்கலாம். மாங்காய் வெரைட்டியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நூறுரூவாயிலேருந்து ஆரம்பித்து அதிகபட்சம் மியாசாக்கி வெரைட்டியெல்லாம் ஆயிரம் ரூபா வரைக்குமே இருக்குது. நம்மக்கிட்ட வந்து எல்லாம் ஹெல்த்தியான பிளான்ட், இங்கே பார்த்துங்க பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே ஹெல்த்தியான பிளான்ட், நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி ஹைட்டில் இருக்குது. மாங்காய் வெரைட்டி என்னென்ன வெரைட்டி வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து என்ன சைஸில் பெரிய சைஸுமே இருக்குது. நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பெருசு இருக்கும். ஸோ அப்புறம் வந்து கடைசியாக வந்து லிச்சி. ஸோ லிச்சி பாருங்கள், நல்லா உங்களுக்கு ஹெல்த்தியான பிளான்ட்டு, நல்லா லஷ்ஷியாக இருக்கும். இது லிச்சி வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ அவ்வளோதான். இப்போது நான் வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு காட்டிட்டேன்னு நினைக்கிறேன் எல்லா வெரைட்டியும். ஸோ உங்களுக்கு இதில் உங்களுக்கு என்ன செடி வேணுமோ ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் என்னை வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்கலாம். ஸோ என்னோடய பேர் ஆர்யா, முன்ன சொன்ன மாதிரி நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணலாம், எந்த நேரத்துலனாலும் கால் பண்ணலாம். தேவையானது வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் இதெல்லாமே அதில் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எனக்கு ஒரு டென் டேஸ் டைம் வேணும். டூலேருந்து டென் டேஸ் டைமுக்குள்ளே நான் டிஸ்பேச் பண்ணிவிடுவேன். அதிகபட்சம் டென் டேஸ் டைம் வேணும். ஏன்னா லாஸ்ட் டைமில் வந்து ஷார்ட் டியூரேஷன் டைம் அவங்க கஸ்டமர்கிட்ட கேட்டு அது சில ஒரு சில ப்ராப்ளம் ஆகிடுது. ஏன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது வந்து ஒரு சில ஒரு சில கண்டிஷனில் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுது. அதனால் வந்து கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறேன். மேக்ஸிமம் டென் டேஸ், மினிமம் வந்து டூ ரெண்டு நாளில் கூட நான் இது பண்ணுறேன். இன்றைக்கெல்லாம் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கே கூட டிஸ்பேச் பண்ணுவேன். அந்த மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை வந்து ஆர்டர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.